அனைவருக்கும் வணக்கம். திருவாரூர் மாவட்டத்தின் எரவாஞ்சேரி அருகே உள்ள தேதியூர் கிராமத்தை சேர்ந்தவர்தான் பாலகிருஷ்ணன். இவருடைய மனைவிதான் லலிதா. இவங்களுக்கு முப்பத்தி ஒன்பது வயதாகிறது. இந்த பெண் அந்த பகுதியில் உள்ள அங்கன்வாடி மையத்தில் சமையல் உதவியாளராக பணியாற்றி வந்தார். இவர் உள்ளூர் பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்து வந்த பதினான்கு வயது சிறுவனுடன் நெருக்கமாக பழக தொடங்கியுள்ளார். சிறுவனின் குடும்ப உறுப்பினர்கள் கூறுகையில், லலிதா சிறுவனை அங்கன்வாடி மையத்தின் மூலமாக அறிந்து அவனை தனது வீட்டிற்கு அழைத்து சென்று நட்பை வளர்த்து கொண்டதாக தெரிகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி லலிதா அந்த சிறுவனை கடத்திச் சென்றிருக்கிறார். அவர் சிறுவனை முதலில் ஊட்டிக்கு அழைத்து சென்று அங்கு அறை எடுத்துக்கொண்டு அவருடன் பாலியல் உறவில் ஈடுபட்டு வந்திருக்கிறார். பின்னர் வேளாங்கண்ணி உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு சிறுவனை அழைத்துச் சென்று அவனை கட்டாயப்படுத்தி பலமுறை பாலியல் தொல்லையும் கொடுத்ததாக குற்றச்சாட்டுகளும் உள்ளன. சிறுவன் தனது வயதிற்கு ஏற்ப இந்த சம்பவங்களை புரிந்து கொள்ள முடியாத நிலையில் இருந்ததால் லலிதாவின் கட்டுப்பாட்டில் தான் இருந்ததாக விசாரணையிலும் தெரிய வந்துள்ளது. சம்பவத்திற்கு பிறகு சிறுவன் வீட்டிற்கு திரும்பவில்லை. அவரது பெற்றோர்கள் அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி எரவாஞ்சேரி காவல் நிலையத்தில் மகன் காணாமல் போய்விட்டார் என்று புகாரும் அளித்தனர். இதன் அடிப்படையில் எரவாஞ்சேரி போலீஸ் இன்ஸ்பெக்டர் தலைமையில் தீவிர விசாரணையும் தொடங்கியது. சிசிடிவி வீடியோ காட்சிகள், சாட்சியங்கள் மற்றும் சிறுவனின் மொபைல் தகவலை பயன்படுத்தி போலீசார் லலிதாவின் இருப்பிடத்தையும் கண்டுபிடித்தனர். நவம்பர் நான்காம் தேதி வேளாங்கண்ணியில் உள்ள ஒரு விடுதியில் லலிதா சிறுவனுடன் தங்கியிருப்பதை தெரிந்து கொண்ட போலீசார் அங்கு விரைந்து சென்று லலிதாவையும் அதிரடியாக கைதும் செய்தனர். சிறுவன் பாதுகாப்பாக மீட்கப்பட்டான். இதன் அடிப்படையாக போக்சோ சட்டத்தின் பல்வேறு பிரிவுகளின் கீழ் குறிப்பாக ஐந்து, ஆறு, எட்டு, பதினொன்று பிரிவுகள் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. லலிதா சிறையில் அடைக்கப்பட்டார் மற்றும் விசாரணையும் நடத்தப்பட்டது. வழக்கானது திருவாரூர் விரைவு மகிழா நீதிமன்றத்தில் நடத்தப்பட்டது. விசாரணையில் சிறுவனின் சாட்சியம், மருத்துவ ரிப்போர்ட், போலீஸ் ஆவணங்கள் மற்றும் பிற சாட்சிகளின் வாக்குமூலங்கள் சமர்ப்பிக்கப்பட்டன. லலிதா தனது குற்றத்தையும் மறுத்தாலும் ஆதாரங்களின் அடிப்படையில் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டார். நீதிபதியான சரத் ராஜ் போக்சோ சட்டத்தின் இரண்டு பிரிவுகளின் கீழ் தலா இருபது ஆண்டுகள், மொத்தம் நாற்பது ஆண்டுகள், ஒரு பிரிவின் கீழ் ஐந்து ஆண்டுகள், இரண்டு பிரிவுகளின் கீழ் தலா நான்கு ஆண்டுகள் என மொத்தம் எட்டு ஆண்டுகள் மற்றும் மற்றொரு பிரிவின் கீழ் ஐந்து ஆண்டுகள் என மொத்தம் ஐம்பத்தி நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனையை விதித்தார். இந்த தண்டனைகள் ஏக காலத்தில் அனுபவிக்கப்படவும் எனவும் தீர்ப்பில் கூறப்பட்டுள்ளது. இதோடு பதினெட்டாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட சிறுவனுக்கு அரசு சார்பில் ஆறு லட்சம் ரூபாய் இழப்பீடாக வழங்கவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. தீர்ப்பு கேட்டு நீதிமன்ற வளாகத்தில் இருந்த லலிதாவை போலீசார் உடனடியாக திருச்சி பெண்கள் சிறைக்கு அழைத்தும் சென்றனர். இந்த தீர்ப்பு குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களுக்கு கடுமையான தண்டனையாக வலியுறுத்துவதாக சமூக ஆர்வலர்களும் வரவேற்றுள்ளனர். பதினான்கு வயது சிறுவனை கடத்திச் சென்று பாலியல் தொல்லை கொடுத்த பெண்ணுக்கு ஐம்பத்தி நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்ததை பாராட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.